ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடந்துச்சு, வேற மாதிரி சம்பவம். அதாவது அன்ஷிதா எவிக்ஷன் உண்மையிலேயே வந்துட்டு சூப்பராக இருந்தது. அதாவது சிரிச்ச முகத்தோடு போனாங்க. அவங்க பேசும்போது நம்மளுக்கு ஒரு வழி தெரிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் உண்மையிலேயே அவங்க ஒரு குட் சோல் தான், அது வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் வன்மம் கோபம்னு வந்துருச்சுன்னா அந்த குட் சோலையும் தாண்டி ஒரு விஷயம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதை அவங்க மாற்றிக்கிட்டாங்கன்னா, அதை அவங்க ஒரு ரெசல்யூஷனாக எடுத்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் பெரிய ஆளாக வரலாம். அது வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. அவங்களுக்கு அந்த பயண வீடியோ போடும்போது நம்மளுக்கு கொஞ்சம் கண் கலங்குற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி இவங்க எவிக்ட் ஆகும்போது இவங்கெல்லாம் விட இவங்கெல்லாம் உள்ளே இருக்காங்களே, அவங்களாம் என்ன பண்ணாங்க அப்படி கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இவங்க செம்மையான ஒரு கேம் கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய ட்ரூ ஃபேஸை காமிச்சிட்டாங்க நம்மளுக்கு. இதுதான் அன்ஷிதா நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனால் இன்னுமே வந்துட்டு நம்ம ராணவ் கேள்விக்குறி தான், Soundarya கேள்விக்குறி தான், Pavithra கேள்விக்குறி தான். நல்லா நோட் பண்ணி பாருங்கள். இதுவே இதுதான் உண்மையான Pavithra அப்படின்னு கொஞ்சம் சொல்லலாம். ஆனால் சௌந்தர்யாவும் ராணவையும் இதுதான் உண்மையான Soundarya உண்மையான ராணவம் சொல்லவே முடியாது. காரணம், சௌந்தர்யாவை பற்றி அவங்க வீட்டு ஃபேமிலியே வந்து சொல்லிட்டாங்க, நீ இந்த மாதிரி பண்ண மாட்டியா, என்ன கேமில் வந்து இந்த மாதிரி மாறி மாறி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு. ராணவ் வெளிப்படையாக Vijay Sethupathi சொல்லிட்டார், நான் வந்துட்டு கேமுக்காக தான் ஒன்று பண்ணிட்டு இருக்கேன்னு. இதை விட வேறு என்ன வேணும்? அப்போது கேமெல்லாம் நான் இப்படி தான் தெரியணும்னு சொல்லிட்டு தன்னோட சுயரூபத்தை காமிச்சு அன்ஷிதா வெளியே போயிட்டாங்க. சுயரூபத்தை காமிக்காமல் நடிக்கிறவங்க உள்ளே இருக்காங்க. Very sad. சரி, போகும்போது நிறைய விஷயங்கள் பேசப்பட்டது. அதேமாதிரி பயண வீடியோ பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு, நிறைய விஷயங்கள் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் Deepak வந்து சூப்பராக ஒரு வார்த்தை சொன்னார். என்னென்னா, நீ வெளியே போனோன்னே உனக்கு ஒரு உண்மையான அன்பு கிடைக்கும், அந்த உண்மையான அன்பை பிடிச்சிக்கோ அப்படின்னு ஒரு அழகான வார்த்தை சொன்னார். Muthukumaran சூப்பராக ஒரு விஷயம் சொன்னார். அதை Vijay Sethupathi வந்துட்டு Muthukumaran சொன்னதை மைண்டில் வச்சுக்கோங்கன்னு சொன்னார். மக்களும் செம்மையாக வந்து பாராட்டு கொடுத்தாங்க. என்னென்னா, நீங்கள் உள்ளே வரும்போது உங்களை மேலே வந்து நிறைய விமர்சனங்கள் வந்துச்சுன்னு சொல்லி ஃபீல் பண்ணீங்க. அது இப்போது வெளியே நல்லதாக மாறி இருக்கா கெட்டதாக மாறி இருக்கா, அது கலைஞ்சிருச்சான்னு எனக்கு தெரியாது. ஆனால் இதுக்கப்புறம் அந்த மாதிரி விமர்சனங்கள் வந்தாலும் அதை எப்படி நீ எதிர்கொள்ளணும் அப்படின்றத இந்த Bigg Boss வீடு உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கு அப்படின்றத நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை பண்ணுவீங்க. இதுதான் நான் போடான்ட்டு போயிட்டே இருப்பீங்க. அதில் வந்து மாற்றுக்கருத்து கிடையாது. ஒரு அழகான விஷயத்த சொன்னார். அது வந்து சூப்பரான விஷயம். ஏன்னா நம்மளை பற்றி சொல்கிறோம் ஆயிரம் ஆயிரம் சொல்கிறோம் சொல்லிகிட்டே தான் இருப்பான், கடைசி வரைக்கும் அவன் சொல்லிகிட்டே தான் இருப்பான். ஆனால் நம்ம தட்டி தூக்கி போட்டு நான் என்னோடய வழியில் போகிறேன்னு போகிறான் பார்த்தீங்களா, அவன் எங்கேயோ போயிடுவான், பேசுகிறவன் அங்கேயே தான் இருப்பான். ஸோ இது வந்து உலக நீதி. ஏன்னா நம்மளுமே review கொடுக்கும்போது அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வருது. நான் அடுத்தடுத்த சீசன் போயிட்டு நம்ம கொஞ்சம் க்ரோத் பாதையில் போயிட்டுருக்கோம். ஆனால் ஒரு சில பேர் அதை சொல்லிகிட்டே தான் இருக்காங்க வருஷம் வருஷம். சரி, நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். இங்கே இவ்வளோ அழகாக Muthukumaran சொன்ன விஷயங்களை Vijay Sethupathi Vijay Sethupathi அங்கே சொன்னார் சூப்பராக. Muthukumaran சொன்ன மாதிரி அதை மைண்டில் வச்சுக்கோங்க, வாழ்க்கையில் நீங்கள் சிறப்பாக வரணும் அப்படின்னு. அதேமாதிரி அன்ஷிதாவுமே போகும்போது அவ்வளோ அழகாக பேசினாங்க. தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் மாறாதே, நாவினால் சுட்ட உடனே அழகாக அவங்களுடைய அந்த ஒரு மலையாளம் கலந்த தமிழில் வந்து சொல்லி பார்த்து கொஞ்சம் பேசுங்க, நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தா என்னை மன்னிச்சுக்கோங்கன்னு சொன்னாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த கோபம் வன்மத்தை மட்டும் கம்மி பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக டாப் ஃபைவ்ல வந்திருக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு கண்டஸ்டன்ட். சரி, நீங்கள் உங்களோட கருத்து சொல்லுங்கள். பாய் நண்பர்ல.